namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் kodanadu கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நீதிமன்றம் வர சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டும், மாஸ்டர் நீதிமன்றத்தில் வந்து ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டும் எடப்பாடி பழனிசாமி போகவில்லை. அதாவது கால் மாமாங்கத்திற்கு காலில் புண்ணு இருக்கு, காலில் புண்ணு இருக்குன்னு சமாளித்து கொண்டிருக்கிறார். உண்மையாகவே kodanadu கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவருக்கு வந்து ஆஜராக உத்தரவிட்டும் ஆஜராகவில்லை என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி மீது மிகுந்த சந்தேகம் தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் அனைவருக்கும் இருக்கிறது. இப்போ ஓ பன்னீர்செல்வம், அம்மையார் சசிகலா, டிடிவி தினகரன், எடப்பாடி பழனிசாமி எல்லோரும் சேர்ந்தே நீங்கள் தேர்தலை சந்தித்தாலும் கூட வெற்றி பெறுவதற்கான கஷ்டம். ஏன்னு கேட்டீங்கன்னா, kodanadu கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஓம் பகதூரை தலைகீழாக தொங்க விட்டு கம்பியாலே முழங்காலில் அடித்து ரொம்ப நேரம் தொங்க விட்டு உயிர் போராடிட்டு இருக்கிற நேரத்தில் தான் கொலை பண்ணியிருக்காங்க. நம்ம மிகப்பெரிய ஒரு படுகொலை நடந்திருக்கிறது. இந்த படுகொலைக்கு யார் பொறுப்பாக முடியும்? அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து கண் கலங்குறாங்க. அதாவது நீண்ட நாள் உண்மையான விசுவாசியாக வேலை பார்த்த ஒரு காவலாளியை இப்படி வந்து கொலை செய்திருக்கிறார்களே, இதுக்கு கடவுள் தண்டனை கொடுக்க வேண்டும், சட்டம் தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதுக்கான முயற்சிகளை ஓ பன்னீர்செல்வமோ டிடிவி தினகரனோ எந்த வகையிலும் எடுக்கல. இது வரலையும் kodanadu கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல டிடிவி தினகரன் வந்து எந்த இடத்துலையும் இந்த 6 கொலைகள் நடந்திருக்கு, இந்த கொலைகள் சம்பந்தப்பட்ட நடந்த விதங்கள் இப்படி இப்படிலாம் அடிச்சு கொண்டு இருக்காங்க, இந்த சம்பவங்கள் நடந்திருக்கு, சயானோட மனைவி மகள் உயிர் போயிருக்கு, இதுக்கு யார் பொறுப்பாகிறதுன்னு ஒரு ஆக்ரோஷமா டிடிவி தினகரன் எந்த இடத்துலையும் பேசலை. பொத்தாம் பொதுவாக பூசி மழுப்பலாம். அதாவது அதிமுகலாம் இவரெல்லாம் டிடிவி தினகரனை சேர்த்திருந்தா kodanadu கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு வார்த்தை கூட டிடிவி தினகரன் பேச மாட்டார். ஓ பன்னீர்செல்வமும் அன்றைய காலகட்டத்தில் அவர் கூட எல்லா வகையிலையும் பணம் பார்த்தவர், ருசி பார்த்தவர், ஊழல் முறைகேடு செஞ்சவர் தானே. இவர் வீட்டு வசதி வாரியத்தில் ஊழல் முறைகேடு நடக்கலையா என்ன? இதே திருச்சி தில்லைநகர் 786 தில்லைநகர் வீட்டு வசதி வாரியத்தில் 300 கோடி ரூபா ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. அதை நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஆகையினால ஊழல் முறைகேடு பணம் சம்பாதிக்கிறது நல்லா பல்காக பணத்தை பார்க்குற நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி கூட இருந்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி நல்ல ஆட்சிங்கிறது. ஆட்சியை விட்டு வெளியில் வந்துட்டா, அதாவது கட்சியை விட்டு நீக்கம் செய்யப்பட்டா ஐயையோ எடப்பாடி பழனிசாமி ஊழல் ஆட்சி செய்கிறார், 4.5 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி நல்ல ஆட்சி நடந்தது என்று ஓ பன்னீர்செல்வம் சொன்னார். அப்போ ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியை விட்டு நீக்கின பிறகு இது வந்து ஊழல் கட்சிங்கிறார். அப்ப எந்த அளவுக்கு சுயநலமாக ஓ பன்னீர்செல்வம் இருந்திருக்கிறார் என்பது இதன் மூலமாக தெரிகிறது. நம்ம ரொம்ப குறைத்து மதிப்பிடலை யாரையும், எல்லாருக்கும் எல்லா சக்தியும் உண்டு. ஆனால் ஆட்சி அதிகாரத்திலே பதவி சுகத்தில் இருக்கிற பொழுது எடப்பாடி பழனிசாமி என்ன துரோகம் பண்ணாலும் உங்களுடைய கண்ணுங்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. ஒரு காவலாளியே அந்த அதாவது முதல் கோவில் வந்து போயஸ் கார்டன், இரண்டாவது கோயில் வந்து kodanadu அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு. அப்படி இரண்டாவது கோயிலாக இருக்கக்கூடிய அந்த கொடநாட்டில் அந்த காவலாளியை அடித்து, கம்பியால் அடித்து, முழங்கால் அடித்து, தலைகழுதா தொங்க விட்டு அடித்து கொன்று இருக்காங்க. இப்போ இந்த கொலைக்கு யார் பதில் சொல்றது? அதாவது கனகராஜ் அவர்கள் இறப்பதற்கு 2 நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி கிட்ட கிட்டத்தட்ட 8 கால் பேசியிருக்காரு. 8 முறை எடப்பாடி இந்த ஃபோனில் பேசியிருக்காருன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த அளவுக்கு நடக்கிறதுன்னா அப்போ எடப்பாடி பழனிசாமி இதில் சம்மந்தப்பட்டாரா, அல்லது இவருடைய மகன் மிதுன் இதில் சம்மந்தப்பட்டாரா, அல்லது சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் ஒன்றிய செயலாளராக கூட தகுதி இல்லாதவர் அப்படின்னு சொல்கிறாங்க, சேலம் பகுதியில் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இளங்கோவன் இந்த kodanadu கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபட்டாரா அப்படிங்கிறத பல விஷயங்கள் நமக்கு சந்தேகத்தை எழுப்புது. அதாவது 2000 கோடி நமக்கு கிடைக்க போகுது. யார்? கனகராஜ், அம்மையார் ஜெயலலிதா அவருடைய டிரைவராக இருந்த கனகராஜ் இதில் நம்ம உள்ளே போய் அடித்தோம்னா நிறைய பணம் இருக்குது ஆசை வார்த்தை சொல்லி, அதாவது எடப்பாடி பழனிசாமி தரப்பு, மற்ற அமைச்சர்கள் தரப்பு, ஓ பன்னீர்செல்வம் இந்த தரப்பெல்லாம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ஆவணங்கள்லாம் கைப்பற்றிட்டா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவுங்கிற நிலைப்பாட்டில் ஒரு மறைமுகமாக இதை பேசியிருக்காங்க. இன்றைக்கெல்லாம் அது வந்து மூடி மறைச்சி இல்லைன்னு பேசுகிறாங்க. ஆனால் 2000 கோடி ரூபாய் உள்ளே இருக்குது, நம்ம பணத்தை எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசைய வார்த்தையை கனகராஜ் வந்து அந்த 20க்கும் மேற்பட்ட கொள்ளையர்கள் மூலியமாக பேசி உள்ளே போகிறாங்க. ஆனால் கனகராஜ் கிட்ட எடப்பாடி பழனிசாமி தரப்பு சொன்னது என்னன்னா, உள்ளே இருக்கக்கூடிய ஆவணங்கள், பென் டிரைவர், சிடி இதை தான் எடுத்துகிட்டு வரணும், உள்ள பணம்லாம் இல்லைங்கிறது இவருக்கும் தெரிஞ்சிருக்கு ஓரளவு. உள்ள என்ன இருக்குங்கிறது எடப்பாடிக்கே தெரியல. ஏன்னா எனக்கு தேவை ஆவணங்கள், உள்ள பணம் இருந்தால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கங்க, அதுக்கு மேலே உங்களுக்கு உள்ளே போய் பணம் இல்லையா நான் பணம் தர்றேன் அப்படிங்கிறது மாதிரி ஏதோ பேசி முடிச்சிருக்காங்க. முடிச்சுட்டு உள்ளே போய் பார்த்தா கதவை அடிச்சு நொறுக்குறாங்க, கடப்பாறையில் அடிச்சு நொறுக்குறாங்க. அதாவது அங்கே இருக்கக்கூடிய கண்ணாடி கதவுகள்லாம் அடித்து கடப்பாறையில் உடைக்கும் போது கண்ணாடி அந்த கடப்பாறையே எகிரி வருதுன்னா எந்த அளவுக்கு கண்ணாடி கதவுகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். அந்த அளவுக்கு இருந்த அந்த பாதுகாப்பு நிறைந்த அந்த பகுதியில் 20 கொள்ளையர்கள் உள்ளே போய் அடித்து நொறுக்கி சம்மந்தப்பட்ட ஆவணங்கள்லாம் எடுத்துகிட்டு வர்றாங்க. ஓம்பூதர் அங்கேயே தலையில் தொங்க விட்டுட்டு வந்துடுறாங்க, அடித்து கொண்டுட்டு. உயிரோட இருக்கானான்னு கூட பார்க்கல, அடித்து தொங்க விட்டு வந்துடுறாங்க, இறந்து போயிடறான். அது வேறு விஷயம். ஆனால் இந்த கொள்ளையர்களெல்லாம் மீதி கனகராஜை தவிர மற்றவங்களாம் ஐயோ ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு 4-5 கடிகாரத்தையும் கரடி பொம்மையும் தூக்கிட்டு வர்றாங்க. ஆனால் கனகராஜனுடைய திட்டம் என்னன்னா, உள்ளே இருக்கக்கூடிய ஆவணங்களை மட்டும்தான் எடுக்கிறோம், அதுலேருந்து நமக்கு எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு 500 கோடி 1000 கோடி இது மாதிரி பணம் தருவாரு, அதில் நம்ம பிரிச்சுக்கலாம் அப்படின்னு இந்த ஆளுடைய திட்டம். ஆனால் அந்த கொள்ளையர்கள்ட்ட சொன்னது, உள்ளே போனால் வைரம் இருக்கும், நகை இருக்கும், தங்கம் இருக்கும், பணம் இருக்குன்னு சொல்லி ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிருந்திருக்கான் அந்த கனகராஜ். அப்போ எந்த அளவுக்கு ஒரு துரோகி கனகராஜ் வந்து, எந்த அளவுக்கு ஒரு துரோகி அம்மையார் ஜெயலலிதா அவர்களிடத்துல. அதுக்கு தான் துரோகியாக இருக்கிறான்னு தெரிஞ்சுதான் அவங்க வேலையை விட்டு நீக்கிட்டாங்க. போடா நாயே, நீ ஒரு துரோகிடா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டாங்க. அந்த துரோகி மீண்டும் வந்து துரோகி எடப்பாடி பழனிசாமி கூட சேர்ந்து அந்த kodanadu சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உள்ள புந்து அடித்து எல்லா வேலையும் பண்ணுறாங்க. அதாவது 24 மணி நேரம் இயங்கக்கூடிய மின்சாரத்தை தடை செய்யக்கூடிய அதை கட் பண்ணிட்டு உள்ளே போகக்கூடிய வலிமையும் வல்லமையும் இருக்குன்னா அது எப்படி கொள்ளையர்கள்ட்ட எப்படி இருக்கும்? எப்படி அது சாத்தியம்? அதாவது மின்சாரத்துறை அமைச்சருக்கு சம்பந்தம் இல்லாமல் அது நடக்குமா? எந்த அளவுக்கு கொடுமைகளை செய்து விட்டு அது சம்பந்தமாக மேத்யூ சாமியில் வந்து பல வீடியோக்கள், அதாவது ஆவணப்படங்களாக வெளியிட்டிருக்காரு. அவரை வந்து இதில் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டிருக்காரு. அதில் வந்து நீதிமன்றத்தில் நீங்கள் ஆஜராகுங்கன்னு சொன்னதுக்கு காலில் புண்ணு இருக்குது, வெங்காயத்தில் புண்ணு இருக்குன்னு சொல்லி இத்தனை நாளாக ஏமாற்றி கொண்டு இருக்கிறார். சட்டம் எல்லோருக்கும் பொதுவானது என்பதை மக்கள் உணராத நிலையில் இருக்கிறது. அதாவது மக்களே வந்து சட்டம் எல்லோருக்கும் பொதுவானது கிடையாதுப்பா. பணக்காரர்களுக்கு ஒரு சட்டம், ஏழைகளுக்கு ஒரு சட்டம். சம்மன் அனுப்புனா கோர்ட்டுக்கு போகலன்னா கைது பண்ணிடுவாங்க இல்லையா? இல்லையா? அப்போ எடப்பாடி பழனிசாமி 30ஆம் தேதி வரல, 31ஆம் தேதி வரலன்னா அவரை தூக்கி கைது பண்ணணுமா இல்லையா? கைது பண்ணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆவணங்களை முடிஞ்ச வரலையும் கொடுத்துட்டு ஒரு அரசாங்கம், தமிழ்நாடு அரசு நினைத்தால், ஒரு மத்திய அரசு நினைத்தால், மாநில அரசும் மத்திய அரசும் கூட்டாக அதில் முயற்சி செய்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு உண்மை கண்டறியும் சோதனை நடத்தினால் எவ்வளோ பெரிய மர்மங்களை அவர் வெளியில கக்குவார். இதனை ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யவில்லை? எங்கள் அப்பா குதிரைக்குள்ளங்கிறது மாதிரி எடப்பாடி பழனிசாமி தானா வந்து மாட்டிக்கிட்டாருன்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. ஆனால் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் 100 நாளுக்குள்ள நான் வந்து kodanadu கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குற்றவாளிகளை கைது செய்து சிறையில் அடைப்பேன்னு சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் ஏன் இதுல 100 நாள்ல நடவடிக்கை எடுக்கல? அப்ப வாய்ச்சவடால பொய்யா ஒரு தேர்தல் வாக்குறுதிகளை ஏன் கொடுக்கிறீர்கள்? தமிழ்நாட்டு மக்கள் ஆண்டாண்டு காலமாக இந்த திராவிட கட்சிகளால் ஏமாற்றப்பட்டார்கள். அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்களை தெய்வமாக வணங்குகிற தொண்டர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட்டாங்க. ஏன் kodanadu கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார், குற்றவாளிகளை சிறையில் அடைப்பார் என்ற நம்பிக்கையோடு ஏன்னா ஓட்டு போட்டாங்க. கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் தினேஷ் அவர்களை வந்து கொலை செய்து விட்டு தூக்கில் மாட்டியிருக்காங்க. அவருக்கு என்ன தூக்கில் வயிற்று வலிக்காக வேண்டி யாராவது தூக்கில் மாட்டிக்குவாங்களா? ஏங்க அவ்வளோ சம்பளம் கொடுக்க வாங்குற அவர் வயிற்று வலி, அவர் எந்த வயிற்று வலியாக இருந்தாலும் பார்த்துக்குவார் இல்லையா? அதாவது kodanadu சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மிகவும் குளிர் பிரதேசங்கள், அங்கெல்லாம் வயிற்று வலி வர்றதுக்கெல்லாம் அவ்வளோ சாதாரணம் கிடையாது. அப்படியே தொடர்ந்து சரக்கு அடித்து குடிபோதையில் வந்து வயிறு வலினாலும் கூட அது ஒன்றும் அவங்க ஒன்றும் தமிழ்நாட்டு சரக்கு மட்டி சரக்கு அடிக்க மாட்டாங்க. மலாசு சில சாக்கடையில் தயாரிக்கிறீங்க இல்லையா, தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறீங்களா சரக்கு, அந்த சரக்கு வந்து தினேஷ் அடிக்க மாட்டாங்க. அவங்களாம் குளிர் பிரதேசத்தில் இருக்கிறவங்க நல்லா இராணுவ சரக்கு, மிலிட்ரி சரக்கு அது மாதிரிலாம் அடிப்பாங்களே தவிர மட்டி சரக்கு தமிழ்நாட்டு ஒயின் ஷாப்பில் கொடுக்குறீங்களே மட்டி சரக்கு, மட்டமான சரக்கு, கேவலமான சரக்கு, அந்த சரக்கு ஒன்று அடிச்சுட்டு வயிற்று வலியில் தூக்கு போட்டு தொங்கலை தினேஷையும் கொன்று தூக்கிலிட்டு தொங்க விட்டு இருக்கிறார்கள். இது வந்து எங்கள் அண்ணனுடைய கையில் இல்லை, எங்கள் அப்பாவோட கையில் இல்லை, எங்கள் சித்தப்பாவோட கையில் இல்லைன்னு அந்த தினேஷோட உறவினர்கள் சொல்கிறாங்களே, அப்போனா என்ன அர்த்தம்? திட்டமிட்டு அவரையும் கொலை செய்திருக்கிறார்கள், கனகராஜையும் கொலை செய்திருக்கிறார்கள், அப்புறம் சயானுடைய மனைவி மகளையும் விபத்து மாதிரி பண்ணி அதையும் கொலை செஞ்சிருக்காங்க. அப்போ எத்தனை கொலைகளை எல்லாம் செய்துவிட்டு நான் நீதிமன்றத்துக்கே போக மாட்டேன் என்று சொல்லுகிற இந்த நிலைமை மிகவும் மோசமானது, கேவலமானது, அருவருப்பானது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கும் பட்சத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வி அடையும்.
அதாவது நான் ஒருத்தர் சொல்றதுனால இந்த விஷயம் நடந்த பொருளுங்க, தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊடகவியாளர்களும் இந்த கருத்தை தான் சொல்றாங்க. இப்போ நான் இருக்கேன்னா எனக்கு 4-5 மாவட்டத்தில் எனக்கு உறவினர்கள் சொந்த பந்தங்கள் இருக்காங்க. என்னப்பா தம்பி பேசுறதான் உண்மையா? ஆமாம், அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு நான் சொன்னால் அதில் ஒரு குறிப்பிட்ட லெவல் ஒரு 4-5 மாவட்டத்தில் கேட்பாங்க. அது மாதிரி என்னை போன்ற நிறைய பேர் பத்திரிகையாளர்கள், மூத்த அனுபவம் உள்ளவர்கள் நிறைய பேர் வந்து பரப்புரை செய்கிறார்கள். யார் வேணாலும் பொதுச் செயலாளராக வாங்க, அம்மையார் சசிகலாவாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், நீங்கள் கூடி பேசி தான் பொதுச் செயலாளராக வரப்போறீங்க. ஆனால் எடப்பாடி பொதுச் செயலாளராக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற வரை, ஏன்னா இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காலகட்டத்தில் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் 2026 ஆட்சி மாற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுக்குள்ளார எடப்பாடி பழனிசாமியை தட்டி தூக்குவாங்க பாஜக, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை தட்டி தூக்கி ஜெயிலில் வைக்க மாட்டார். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருந்தால் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வாய்ப்பு சுலபமாக இருக்கும் என்பது ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால தான் வந்து சயானு, வாளையார் மனோஜ் எல்லாம் வந்து குற்றவாளிகளாக பல்வேறு உண்மைகளை வெளியில சொல்லியும் அதுக்கான வீடியோ காட்சிகளெல்லாம் எடுக்கப்பட்டும் இதுவரை எடப்பாடி பழனிசாமியை தட்டி தூக்கல, எதுவுமே பண்ணல. இப்படி சயான், வாளையார் மனோஜ் எல்லாம் வந்து தன்னுடைய பதிவுகளை வந்து கொடுத்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் இது அத்தனைக்கும் காரணம் என்று அவருடைய பதிவுகளை கொடுத்து விட்டார்கள். 2 பேர் வந்து அவங்க வந்து வீடியோ மூலியமா சொல்லியிருக்காங்க, ஆவணங்கள் போட்டு எல்லாம் கையெழுத்து போட்டு எல்லா ஆவணங்களையும் கொடுத்துருக்காங்க. 12 பேரை கைது பண்ணியிருக்காங்க. பின்னர் வந்து ஜாமீனில் வெளியில் வந்திருக்காங்க. அப்படியும் பார்த்தீங்கன்னா கனகராஜோட அண்ணன் தனபாலுக்கு வந்து 2000 கோடி ரேட்டு பேசியிருக்காங்க. அவர் ஒத்துக்கலை. நான் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன், ரேஷன் அரிசியில் தான் சாப்பாடு வாங்கி திங்கிறேன், ஆனாலும் கூட என்னுடைய தம்பி கனகராஜ் இறந்ததற்கு எடப்பாடி பழனிசாமி தான் காரணம், எடப்பாடி பழனிசாமி கைது செய்யப்பட்டாக வேண்டும் என்று தனபால் உறுதியாக இருக்கார். நிதர்சனமாக அதில் வந்து உறுதியாக இருக்கார். இப்படிப்பட்ட நிலைமையில திராவிட முன்னேற்ற கழக அரசு எந்த விதத்திலையும் நடவடிக்கை எடுக்க, பெரிய அளவுக்கு நடவடிக்கை எடுத்து, அதாவது திராவிட முன்னேற்ற கழக அரசு முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படியே ஆதரவாக போகுதுன்னு நான் சொல்லலை. 100 நாளில் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பேன் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் எதற்கு சொன்னாங்க. சரி, முன்னாள் அமைச்சர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர்கள் சி விஜயபாஸ்கர்லேருந்து, வேலுமணிலேருந்து, சி வி சண்முகத்துலேருந்து, ஜெயக்குமார்லேருந்து, உதயகுமார்லேருந்து, செல்லூர் ராஜுலேருந்து, காமராஜ்லேருந்து kodanadu கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சயான் மனைவி மகள் இறந்தது எப்படி, கனகராஜ் இறந்தது எப்படி, தினேஷ் இறந்தது எப்படி, ஓம் பகதூர் எப்படி இறந்து போனார், யாராவது ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்களா? கிடையவே கிடையாது. ராஜேந்திர பாலாஜியை வந்து அமலாக்கத்துறை இடி ரைடுன்னு எல்லாம் இது பண்ணி ரவுண்ட் அப் பண்ணி பண்ணும்போது எடப்பாடி பழனிசாமி அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கல. சி விஜயபாஸ்கருக்கு ஒரு பிரச்சனை, அவர் வந்து ரைடு பண்ணும்போது எடப்பாடி பழனிசாமி முழு பாதுகாப்போ அதுக்கு உண்டான குரல் கொடுக்கல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மீது சம்மன் கொடுக்குறாங்க, நீதிமன்றத்துக்கு வாங்கங்கிறாங்க, மாஸ்டர் நீதிமன்றத்துக்கு வாங்கங்கிறாங்க. உடனே எல்லா அமைச்சர்களையும் வைத்து குரல் கொடுக்க சொல்லி பெரிய அளவுக்கு பேசுறாரு.
பெரிய அளவுக்கு தனக்கு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்திக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆகையினால எடப்பாடி பழனிசாமி போன்ற ஒரு நாசக்கார ஒரு நபர் இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட ஒரு துரோகமான அரசியல்வாதியை நம்ம பார்க்க முடியாது. அம்மையார் சசிகலா அவர்களுக்கு துரோகம் செய்தார் என்ற ஒரு கருத்தை நம்ம எப்போதுமே தொடர்ந்து வெளியிட்டு இருக்கோம். மாற்று கருத்து இல்லை. காலில் விழுந்து வாங்கினாரு, விழுவாம வாங்கினாரு, அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஒரு வட்டத்துக்குள்ள, ஒரு எடப்பாடிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள இருந்த ஒரு நபரை முதலமைச்சராக்கி அழகு பார்த்தவர். அதாவது தொடர்ந்து முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டோம். என்ன ஒரு முறை வந்து நம்ம கவுண்டர் சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்தில் வந்து இரட்டை இலை சின்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஓட்டு போட்ட அந்த மக்கள், ஏன்னா அந்த மக்கள்ல இருந்து ஒருத்தர் பிரதிநிதியாக இருக்கிறாரு, அவர் நம்ம முதலமைச்சராக எத்தனை பிரதிநிதி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி நமக்கு விசுவாசமாக இருக்காரு, அப்படியே எதில் இருந்தாலும் சரண்டர் ஆயிடுறாரு, எதா இருந்தாலும் காட்டி கொடுத்துட்றாருன்ட்டு அவர் விசுவாசியாக இருப்பார்னு நினச்சி எடப்பாடி பழனிசாமியை அம்மையார் சசிகலா அவர்கள் முதலமைச்சராக வச்சுட்டு போனாங்க. ஏன் அவங்க வந்து சபாநாயகராக இருந்தார் தனபால், அவரை முதலமைச்சராக்கி விட்டு போயிருந்தா அந்த பிரச்சனைக்கு வேலையே இருந்திருக்காது. ஆக எடப்பாடி பழனிசாமியை கொண்டு வந்தது அந்த கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், இன்னும் பொள்ளாச்சி பகுதி, கரூர் பகுதி, நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கவுண்டர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த அம்மா சின்னம்மா தான் பதவி கொடுத்தாங்க. ஆனால் அவர்களுக்கே இந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி துரோகம் செய்து இந்த கவுண்டர் இனத்திற்கே மிகப்பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்தி விட்டார். யாரு? மிகப்பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்தி விட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஆகையினால நாங்கள் போன தடவை 2021 அந்த அம்மா வந்து அரசியலை விட்டு ஒதுங்குறேன்னு சொன்னதுனால சரி இந்த அம்மா அரசியலை விட்டு ஒதுங்குது, சரி ரைட் ஓகே நம்ம இனத்தான்னு சொல்லி நாங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு வந்து வெற்றி பெறணும்னு சொல்லி எல்லா தொகுதியும் நாங்கள் தேர்வு பண்ணோம். ஆனால் வருகிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அடுத்து 2026 அப்போல்லாம் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் ஓட்டு போட மாட்டோம், எங்களுடைய கவுண்டர் இனத்திற்கு மிகப்பெரிய அசிங்கத்தை கொடுத்துட்டார் எடப்பாடி பழனிசாமி. கவுண்டர் இனம்னாவே துரோகம் செய்யக்கூடிய இனம்னு இந்த ஒரு நபர் ஒரு எடப்பாடி பழனிசாமியால் ஒட்டுமொத்த கவுண்டர் இனத்திற்கே பெரிய அசிங்கம். அதனால சின்னம்மா மீது நாங்கள் எப்பொழுதுமே நாங்கள் வந்து மதிப்பு மரியாதை வைத்திருக்கிறோம் என்று அந்த கவுண்டர் இனத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலவாசிகள் இடம் அந்த எடப்பாடி அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள், கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள், தொண்டாமுத்தூர், இன்னும் சூலூர், மேலூர் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் நமக்கு தகவல் தெரிவிக்கிறார்கள். ஆக எடப்பாடி பழனிசாமி என்ற ஒற்றை நபரால் அந்த கொங்கு கவுண்டர் இனமே இன்னைக்கு வந்து தலை குனிஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம கவுண்டர் இனத்துக்குன்னு ஒரு முதலமைச்சர் பார்த்து கொடுத்தாங்க. அதை வந்து மரியாதையாக தக்க வச்சுக்கிட்டு அந்த அம்மாவையும் தலைமையில் வச்சுக்கிட்டு மறுபடியும் அரசியல் பண்ணாமல் அந்த அம்மாவை கட்சியில் அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கிட்டு மன்னிப்பு கடிதம் கொடுத்தால்தான் சேர்த்துக் கொள்வேன் என்று அப்படி ஒரு அப்பட்டமாக மிகவும் ஒரு மோசமான நிலைமையில் எடப்பாடி பழனிசாமி சொல்றாருன்னு அந்த கொங்கு கவுண்டர் பகுதியில் இருக்கக்கூடிய கொங்கு கவுண்டர்களே உடைந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு அருவருப்பான நபர், ஒரு நரகம், ஒரு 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 மலஜலத்துக்கு கூட அதுக்கு கூட தகுதி இல்லாதவர், அதை விட கேவலமான ஒரு அருவருப்பானவர்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியை எங்க கவுண்டர் இனத்திற்கே மிகப்பெரிய அசிங்கத்தை அவமானத்தை ஏற்படுத்தி விட்டார். கவுண்டர் இனமே துரோகம் செய்யக்கூடிய இனம் என்கிற லெவலுக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்துகிறாரு. அந்த அம்மா சின்னம்மா மீது எப்போதுமே நாங்கள் அம்மையார் சசிகலா மீது மதிப்பு மரியாதை வைத்திருக்கிறோம். அந்த அம்மா சசிகலா அம்மா தான் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கு வர வேண்டும் என்று கொங்கு கவுண்டர் பகுதியில் இருக்கக்கூடிய கவுண்டர்கள், பெரும்பாலான கவுண்டர்கள், பெண்கள் ஆண்கள் உட்பட எல்லோருமே பொதுமக்கள் உட்பட சொல்றாங்க.
ஆகையினால எடப்பாடி பழனிசாமி போன்ற ஒரு நாசக்காரன், ஒரு கொடுமைக்காரன் மீண்டும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியில இருக்கக்கூடாது என்று ஒட்டுமொத்த கவுண்டர் இனம் சொல்லுகிறது. நான் சொல்லவில்லை. அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், இளங்கோவன் போன்றவர்கள் எல்லாம் பண ருசி பார்த்தார்கள், பதவி ருசி பார்த்தார்கள், பெண்களுடைய ருசி பார்த்தார்கள். அவர்களெல்லாம் எடப்பாடி பழனிசாமி துரோகி என்று சொல்ல மாட்டார்கள். அங்கே இருக்கக்கூடிய கொங்கு கவுண்டர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், பொதுமக்கள் சொல்லுகிறார்கள், இந்த கவுண்டர் இனத்திற்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. கொங்கு கவுண்டருக்கு கொடுத்த ஒட்டுமொத்த கொங்கு கவுண்டர் இனமும் எடப்பாடி பழனிசாமியை இந்த முறை பொதுமக்களாகிய நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று கருத்து சொல்லுகிறார்கள். ஆகவே எடப்பாடி பழனிசாமி சட்டத்தையும் மதிக்கவில்லை, தனக்கு பதவி கொடுத்த அம்மையார் சசிகலாவையும் மதிக்கவில்லை, ஓ பன்னீர்செல்வத்தை வைத்து முதலமைச்சராகிவிட்டு அவரையும் மதிக்கவில்லை, அவரும் துரோகம் செஞ்சாருங்கிற மாற்றுக்கிறது கிடையாது. பாஜகவை எதிர்த்து 4 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் வந்துவிட்டு அவரையும் மதிக்கவில்லை, அவங்களுக்கும் பாஜகவுக்கும் துரோகம். அதுபோக தனக்காக விசுவாசமாக இருந்த பல்வேறு மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு முழுவதுமாக இருந்த கிட்டத்தட்ட ஒரு 20 மாவட்ட செயலாளருக்கு இடையூறாக இன்னும் பல்வேறு நபர்களை உருவாக்கிவிட்டு, இப்போ ஒரு மாவட்ட தர்மபுரியில் ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காரு, கரூரில் ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காரு, இன்னொருத்தர் போட்டியாக வேணும்னே இறக்கி விடுறது. இவர் இனிமேல் பெரிய நட்சத்திர தலைவர் மாதிரியும் நட்சத்திர பேச்சாளர் மாதிரியும் பெருந்தலைவர் போலையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போலையும் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா போலையும் தன்னை நினைத்து கொண்டு பல்வேறு மாவட்டங்களை ஒரு 20 மாவட்ட செயலாளரை பழிவாங்குகிற போக்குகளையும் எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கிறார். ஆகவே எடப்பாடி பழனிசாமி என்றாலே மொத்த உருவம் துரோகம், துரோகம், துரோகம். இந்த துரோகத்திற்கு கிடைக்கக்கூடிய பரிசு சிறை தண்டனை, சிறை தண்டனை. எடப்பாடி பழனிசாமி அல்லாத ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக வேண்டும், அது ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்களாக, ஏக்கமாக இருக்கிறது. சட்டம் கைவிட்டாலும் இறைவன் நிச்சயமாக அதற்குண்டான தண்டனையை கொடுப்பார். அல்லது இறைவன் மூலமாக சட்டத்தின் நீதி அரசர்கள், நியாயமான நீதி அரசர்கள் மூலமாக தண்டனை கிடைக்கும். இல்லை என்றால் வருகிற நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்னர் எடப்பாடி பழனிசாமியை மோடி அரசே தூக்கி உள்ள வைக்கும். மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்றாங்க. ஏன்னா காங்கிரஸ் இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இல்லை. நிதிஷ்லேருந்து அகிலேஷ் யாதவ்லேருந்து எல்லாமே முரண்பாடாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் ஒழுங்கான நிலைப்பாடுகள் இருக்கிறது, அதற்கான பூலோக அமைப்பு, திராவிட அமைப்புகள் அப்படியான ஒரு சூழல் இருக்கிறது. இங்கு பெரும்பான்மையாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும் என்கிற ஒரு நிலை இருக்கிறது. அதற்கு முன்னராக எடப்பாடி பழனிசாமி ஜெயிலுக்கு போகிறான்னா அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. எம்பி தேர்தல் முடிஞ்ச பிறகு நிச்சயமாக அவர் ஜெயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அல்லாத ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமைய வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுடைய ஆதரவோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, எடப்பாடி பழனிசாமி அல்லாத ஒரு அரசு அமையும் என்று பெரும்பாலும் மக்களுடைய ஏக்கமாக இருக்கிறது. அது கொங்கு கவுண்டர் முதற்கொண்டு தென் மாவட்டத்தினுடைய முக்குலத்தோர் முதற்கொண்டு அனைத்து இன மக்களும் எடப்பாடி பழனிசாமி அல்லாத ஒரு அதிமுக அமைய வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் அமர வேண்டும் என்று ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறார்கள். அந்த ஏக்கங்கள் நிறைவேறுமா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.